ஒரு சமயம் ஒரு சிறிய நாயின் பயணம் அது ஒரு பெரிய அரண்மனைக்கு வழி வழியாகச் சென்றது. அந்த அரண்மனையில் மிகுந்த அழகான ஒரு அறை இருந்தது. அதன் முழு சுவர்கள் கண்ணாடியால் ஆனது. நாய் அந்த அறைக்குள் நுழைந்து சுற்றிலும் தன்னை பார்க்கத் தொடங்கியது. தன் அனைத்து பக்கங்களிலும் நிறைய நாய்கள் இருப்பதை பார்த்தது. ஆனால் அந்த நாய்கள் அனைத்தும் அதை பார்த்து கோபமாக பல்லை காட்டினது போல தோன்றியது. அது பயந்தாலும் தன்னை காப்பாற்ற அந்த மற்ற நாய்களிடம் குரைத்தது. அதனால் கண்ணாடியில் இருந்த மற்ற நாய்களும் அதே போல குரைத்தன. இதை பார்த்த நாய் மேலும் குரைத்தது, மேலும் பயந்து கோபமடைந்தது. இவ்வாறு தன்னை சுற்றியுள்ள நாய்களுடன் போராடி மிகவும் களைத்து அந்த அறையில் இறுதியாக துவண்டுவிட்டது. இந்த கதை நமக்கு ஒரு முக்கியமான பாடம் சொல்லுகிறது. உலகம் உங்கள் நடத்தை அல்லது எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற ஒரு கண்ணாடி போன்றது. நீங்கள் நல்லது செய்யும் போது நல்லதே திரும்ப வரும். நீங்கள் தீமையை வெளிப்படுத்தினால் அது உங்களையே திரும்ப பிரச்சினை செய்கிறது.